சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் நம்ம குடும்பத்துக்காக காதலை இழக்க தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க மாயா. மாயா எங்கேயோ இருந்து வந்த நீ குடும்பத்துக்காகவும் வீட்டுக்காகவும் இவ்வளவு யோசிக்கிறிய மாயா. நான் கூட இப்படி எல்லாம் யோசிக்கவே இல்லை. நான் உன்னைய பாராட்டுறதா இல்லை உனக்கு ஆறுதல் சொல்றதான்னு எனக்கு தோணவே இல்லை. உன்னை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா இந்த குடும்பத்துக்காக நீ யோசிக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல மாயா. ஆனா நீ நல்லா யோசிச்சு பார்த்தா நீ ஆசைப்படுறதை விட்டு கொடுக்கறது எனக்கு தப்புன்னு தான் தோணுது மாயாங்கிறாங்க தனம். நாளைக்கு பஞ்சாயத்துல நீ உனக்காக பேசினீன்னா குடும்பம் பாதிக்கும், குடும்பத்துக்காக பேசினீன்னா உன் வாழ்க்கை பாதிக்கப்படும். நீ நல்லா யோசிச்சு பார்த்து பேசு மாயாங்கிறாங்க தனம். நீ நல்லா யோசிச்சு உனக்காக ஒரு நல்ல முடிவெடு இந்த அப்படின்னு சொல்லி டைரியை கொடுத்துட்டு தனம் அழுதுகிட்டே போயிடுறாங்க. சீனு மணிவண்ணன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சீனு, நீ ரொம்ப யோசிக்காத, நாளைக்கு பஞ்சாயத்துல நடந்த உண்மைகள் எல்லாமே சொல்லிடுவோம், மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லிருங்க.
ங்கிறாங்க.
பஞ்சாயத்துல மாமா மச்சான் இந்த உறவுகள் எல்லாம் பார்க்க கூடாது. இன்னைக்கு நீ எடுக்க போற முடிவு தான் நாளைக்கு உன்னோட வாழ்க்கை அடங்கி இருக்குது. ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை அமைதி நிம்மதி இது எல்லாமே கிடைக்க போகுது. டேய் சீனு, நீ எடுக்க போற முடிவுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. வாழ்றது கொஞ்ச நாளா இருந்தாலும் மனசுக்கு நிறைவான வாழ்க்கை வாழணும்டா. பத்திரிக்கை அடிக்கிறது முக்கியம் இல்லடா, பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பொண்டாட்டி தாண்டா முக்கியம். யாரு வீட்டுல கூட பத்திரிக்கை அடிக்கும் போது உன்னை ஒரு வேலைக்காரனா தான் பார்த்து பேசினாங்க.
சார்
ஆனா அத்தனை பேர்த்து முன்னாடியும் சீனு ஒன்றும் வேலைக்காரன் கிடையாது, எல்லாத்துக்கும் முதலாளின்னு உன் பேரையும் புகழையும் உன்னையும் தூக்கி நிறுத்தினவ தான் இந்த மாயா. அவ தாண்டா உனக்கு சரியான மனைவி. அவ மட்டும் உன் வாழ்க்கையில வந்துட்டா உனக்கு எல்லாமே சக்சஸ் தான். சீனு, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்க. இப்ப அப்பா உனக்காக எனக்காக ஒன்னே ஒன்று கேட்குறேன்டா, நீ இப்போ நல்ல ஒரு முடிவு எடுடான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். சீனு ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு போன போது இந்த குடும்பத்தை நினைச்சு மாயா கல்யாணம் வேண்டான்னு சொன்னா. ஆனா சீனு மாயா ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்து கிஷோரை வர சொல்லி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா மாயாவே இந்த கல்யாணம் வேணான்ட்டா. ஆனா சீனு இன்னைக்கு என்ன முடிவு எடுக்க போறானோ தெரியலையேன்னு ஜானகி ஒரு குழப்பத்தோட நிக்கிறாங்க. ஜானகி, என்ன ஜானகி பஞ்சாயத்தை நினைச்சு பயப்படுறியாங்கிறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே, அதான் பயமா இருக்குங்கிறாங்க. பொய் பிராது கொடுத்த கிஷோர் தான் பயப்படணும், நாம எதுக்கு பயப்படணுங்கிறாங்க ரகுராம். மாயா நம்ம வீட்டு பொண்ணு, அவ எப்பவும் பொய் பேச மாட்டா, எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசுவா. மாயா நம்ம பக்கம் இருக்கும்போது நாம எதுக்கு பயப்படணும்? மாயா என்னோட பொண்ணு, எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் மாயா உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா நான் கொடுக்க போற தண்டனையை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு.
ஐயோ
மாயா மட்டும் உண்மையை சொல்லிட்டானா தண்டனை அவருக்கு இல்ல நமக்கு தாங்க. அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துருச்சுன்னா நம்ம குடும்பமான மரியாதை கௌரவம் எல்லாம் என்ன ஆகுறதுன்னு நினைக்கிறாங்க ஜானகி. அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துருச்சுன்னா சந்தியாவை பிரிஞ்சிருக்கிற மாதிரி இப்ப மாயாவையும் நம்ம பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும்னு நினைக்கிறாங்க ஜானகி. அச்சோ, இந்த சீனுவும் மாயாவும் என்ன முடிவு எடுத்திருப்பாங்கன்னு தெரியலையே. இப்ப வரப்போறதை நினைச்சா எனக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இப்ப என்னடானா கேம் மாயா கையில இருக்கு, இவ்வளவு நாளா என் கையில இருந்துச்சு, இப்ப மாயா கையில மாட்டிக்கிருச்சு. இப்ப ரெண்டு பேர்த்தையும் உண்மையை சொல்ல விடாம எப்படி தடுக்கலாம்னு யோசிக்கிறாங்க சாரு.
முக்கிய
முக்கியமா இந்த சீனுவை தடுக்கணும், என்ன பண்ணலாம்? சரி அப்பா கிட்ட ஐடியா கேட்கலான்னு சாரு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சீனு அவங்க அப்பாவும் கலந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பா நான் எனக்காக முடிவெடுத்தா அது சுயநலமா இருக்காதாங்கிறாங்க. டே முதல்ல சுயநலம், அப்புறம் தாடா பொதுநலம். முதல்ல உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசி, அப்புறமா மற்றவங்களை பத்தி யோசிக்கலாங்கிறாங்க மணிவண்ணன். அப்பா என்னோட முடிவை சொன்னா இந்த குடும்பம் என்ன ஒதுக்கி வச்சிட மாட்டாங்களான்னு கேக்குறாங்க சீனு. அப்பா என்னை வளர்த்த ஆளாக்குன மாமாவுக்கு நான் எப்படி துரோகம் பண்ணட்டுன்னு கேக்குறாங்க சீனு.
டேய், ஆசைப்பட்டு உன்னை வளர்த்து ஆளாக்குன மாமன் உனக்கு எப்படிடா துரோகம் பண்ணுவாரு? சீனு இன்னைக்கு உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் அப்புறம் எப்படிடா உங்க மாமானால இருக்க முடியும்? என்னை வேணா வெளியே போன்னு சொன்னாலும் நான் போய் இருந்துடுவேன். ஆனா உன்னை விட்டு உங்க மாமா இந்த வீட்டுல இருக்க முடியாதுடா, இருக்கவும் மாட்டாரு. டேய், அவர் யோசிச்சு பார்த்தாருன்னா கௌரவம் மட்டும்தான் முன்னால் நிற்கும், பாசம் நேசம் இதெல்லாம் எதுவுமே தோணாது. நீ இப்போதைக்கு உன்னை பத்தியும் மாயாவை பத்தி மட்டும் யோசிடா. இதுக்கப்புறமா உங்க காதல்ல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மாயா சரி பண்ணிடுவாடா, நிஜம்தான், நீ நம்பு அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். குழப்பத்தோட இருக்காத, சரி பாத்துக்கலாம் வான்னு சொல்லிட்டு போறாங்க மணிவண்ணன். இந்த பக்கமா தானா மாயாவை பார்க்க வந்திருக்காங்க. மாயா எல்லாரும் கீழே ரெடியா இருக்காங்க, நம்ம போலாமான்னு கூப்பிடுறாங்க. மாயாவும் சரிங்கிறாங்க. இங்க பாரு மாயா, நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நம்மளை சுத்தி பிரச்சனை எப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்கும் மாயா. இதுதான் சரி இதுதான் தப்புன்னு ஒவ்வொருத்தரும் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு எது சரிங்கிறத நம்ம மனசுக்கு மட்டும்தான் தெரியும், அதுல நம்ம உறுதியாகவும் இருக்கணும். என்ன மாயா யோசிக்கிற? இது நீ எனக்கு சொன்னதுதான், இப்போ நான் உனக்கு சொல்லும்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு பாரு. என்ன மாயா இவ்வளவு குழப்பத்தோடு இருக்கிறியே? இங்க பாரு, உன்னோட வாழ்க்கைக்கு எது சரிங்கிறது உனக்கு மட்டுமே தெரியும், அதனால நீ அதை மட்டுமே யோசி. ஜானகி எல்லாரும் போலாமான்னு ரகுராம் எல்லாரும் பஞ்சாயத்துக்கு போக தயாராயிட்டாங்க. அப்ப சீனுவையும் மாயாவையும் கூப்பிட்டு சொல்றாங்க, இங்க பாரு சீனு, மாயா ஒரு பொய் எப்போ அப்போதைக்கு காப்பாத்தும், ஆனா அது வாழ்க்கையில முக்கியமான தருணத்துல கைவிட்டுரும். ஆனா உண்மை எப்போ இன்னைக்கு வேணா கஷ்டத்தை கொடுக்கலாம், ஆனா அது என்னைக்கும் கைவிடாது. என்ன ஆனாலும் சரி உங்க மனசுல இருக்கிற உண்மையை மட்டும் நீங்க சொல்லணும். பாட்டி ரெடியாங்கிறாங்க, ரெடியா இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி சிவா கார் எடு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பஞ்சாயத்து கிளம்பி போறாங்க. பஞ்சாயத்துல கிஷோர் முதற்கொண்டு எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியா நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு ரகுராமாவோட குடும்பம் மானம் மரியாதை எல்லாம் காத்துல போக போகுதுங்கிறாங்க. ஆமாண்ணே, 21 வருஷமா நம்ம காத்திருந்ததுக்கு இன்னைக்கு தான் நம்மளுக்கு பலன் கிடைக்க போகுதுங்கிறாங்க. ஆமாமா சரி, என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு புவனேஸ்வரி அவங்க அண்ணனும் வந்திருக்காங்க. ஐயா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமான்னு ஊர் பெரியவங்க கேட்கறாங்க. ரகுராம் சரிங்கிறாங்க. கிஷோர் முன்னாடி வர சொல்றாங்க. கிஷோர் என்ன பிராது கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பொண்ணு மாயா, இவங்க பொண்ணோட வாழ்க்கையை தான் இப்போ நம்ம ரகுராம் ஐயா குடும்பம் பிரிச்சு வைக்கிறதா சொல்றாரு. நம்ம ரகுராம் ஐயாவோட தங்கச்சி பையன் சீனுவை மாயா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்ததாகவும் யாரோ தன் பொண்ணோட மனசை கலைச்சு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி இப்ப கிஷோர் பிராது கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறதுக்கு தான் இப்ப இந்த பஞ்சாயத்து கூடியிருக்குன்னு எல்லாருக்கும் பொதுவாக கேட்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் யார் பிராது கொடுத்திருந்தாலும் ஊருக்கு முன்னாடி நிறுத்தி அவங்க பிராது என்னங்கிறத நம்ம கேட்கறதா வழக்கம்னு சொல்றாங்க.
ராம்
மணிவண்ணன் சீனுகிட்ட சொல்றாங்க, மாயாவை கூப்பிட்டு கேட்டாங்கன்னா உண்மைதான் சொல்லுவா, நீயும் அதுக்கேற்ற மாதிரி சரி ஆமா உண்மை அப்படின்னு சொல்லிடுடா, அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குங்கிறாங்க மணிவண்ணன்.
இந்த
பக்கமா சாருவும் மணிவண்ணன் பேசிக்கிறாங்க. கண்ணு என்ன நடந்தாலும் சரி உனக்கு அப்பா நான் துணையா இருப்பேங்கிறாங்க. சாருவும் சரிங்கிறாங்க. மாயா இப்படி வந்து நில்லுவான்னு கூப்பிடுறாங்க. மாயாவும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. என்ன நீ இவ வந்ததுல இருந்து பஞ்சாயத்து பிரச்சனைன்னு ஆரம்பம் ஆயிட்டே இருக்குது, இது ஓயாத போல இருக்குதே, இவ ராசி போல இருக்குங்கிறாங்க. ஆமா இவ அம்மா காலத்துல இருந்து இந்த பஞ்சாயத்து இன்னும் முடிவுக்கு வரவே இல்லைங்கிறாங்க பத்மா. ஐயோ இவ கீது ஆமான்னு சொல்லி தொலைச்சிட்டா என்னக்கா பண்றதுங்கிறாங்க பார்வதி. அச்சோ நீ கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க பத்மா. கடவுளே, மாயா இந்த பஞ்சாயத்துல ஆமான்னு ஒத்துக்கிட்டானா பரவாயில்ல, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிடும்னு நினைக்கிறாங்க மணிவண்ணன். ஜானகி ஒரு பக்கம் பதறி போய் நிக்கிறாங்க. மாயா என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, அப்பாவை பாப்பாளா இல்ல பெரியப்பா பாப்பாளா, என்ன நடக்க போதோ தெரியலையே கடவுளேன்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க. கூட்டத்துல எல்லாரும் கசகமசன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க மாயா, நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்தது சீனுன்னு உங்க அப்பா சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யாங்கிறத நீ ஊருக்கு முன்னாடி பஞ்சாயத்துல உன் வாயால சொல்லுன்னு கேக்குறாங்க. மாயா எல்லாரும் முன்னாடியும் மௌனமா நின்னுட்டு இருக்கிறாங்க. ஆனா மனசுக்குள்ள சரியான போராட்டம் நடந்ததெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. சீனு, நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சீனுவை கட்டி பிடிச்சதை நினைச்சு பாக்குறாங்க. நானே என்னை விட்டு நீ போன்னு சொன்னாலும் நீ என்னை விட்டு போயிடாத சீனு, உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாதுன்னு மாயா சொல்லி கதறி அழுததை நினைச்சு பாக்குறாங்க. மாயா, என்னைக்குமே நான் உன்னை விட்டு போக மாட்டேன், இது சத்தியம்னு சத்தியம் பண்ணி கொடுத்ததை நினைச்சு பாக்குறாங்க மாயா. இது பொய் இல்லைன்னு தெரிஞ்சா 10 சவுக்கடியை நான் வாங்கிக்கிறேன்னு ரகுராம் வேற அத்தனை பேர்த்து முன்னாடியும் ஒத்துக்கிட்டாங்க. பெத்த அப்பா கிஷோர் சொல்றாங்க, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது இந்த அப்பாவோட கடமை. உன்னோட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு தான் நான் இந்த நாட்டை விட்டே போவேன்னு சொல்லியிருக்கேன். என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
இருக்காங்க.
காலம் பூரா நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் என்னோட லட்சியம், ஆசை.
இது
நான் ஒரு கடமையை தான் செஞ்சேனே தவிர இந்த குடும்பத்துக்கு களங்கம் ஏற்படுத்தணும்னு நான் செய்யலைன்னு சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க மாயா. அப்பா, நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட என்னால மனசால ஏற்றுக்க முடியும், இந்த குடும்பமும் ஏற்றிருப்பாங்க. ஆனா நீங்க செஞ்ச துரோகத்தை ஒரு நாளும் இந்த குடும்பமும் சரி என்னாலையும் சரி மன்னிக்க முடியலையேன்னு நினைக்கிறாங்க மாயா. என்னம்மா ஒன்றும் ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, நீ பாட்டுக்கு பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க மகாலிங்கம். மாயா சொல்லு அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. எங்க அப்பா சொன்னது எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லிடுறாங்க மாயா. மாயா, நீ யாரோட அச்சுறுத்தலுக்கும் பயந்து இப்படி சொல்லலைன்னு கேட்குறாங்க ரகுராம்.
நான்
யாருக்கும் பயப்படலை, இது என்னோட சொந்த முடிவுங்கிறாங்க. அடுத்தவங்க சொல்லியெல்லாம் நான் இந்த முடிவு எடுக்கல. சரி, உன் தரப்புல நீ சொல்லி முடிச்சிட்ட மாயா, நீ போலாங்கிறாங்க. மாயா அப்படி ஓரமா ஒதுங்கி நிற்கிறாங்க. சாரு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, மாயா லவ் பண்ணேன்னு சொல்லிட்டா, ஆனா சீனு சொல்லிட்டான்னா என்னப்பா பண்றதுங்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, ரகுராம தான் உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு வாக்கு கொடுத்துருக்கான்ல, அப்படி ஒரு வேளை சீனு ஏதாவது சொன்னா ரகுராமோட சட்டையை பிடிச்சி கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு, அவ மானத்தை கெடுத்துட மாட்டானா, நீ கவலைப்படாத, பாருக்கண்ணு என்ன நடக்குதுங்கிறாங்க மகாலிங்கம். என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சு போட்டியேன்னு ரகுராம பஞ்சாயத்துல கூட்டிட்டு வந்து நிறுத்தி நாக்கு பிடிங்கிற மாதிரி 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டுற மாட்டேன் அவனை. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கன்னு, என்னதான் நடக்குதுன்னு நாமளும் வேடிக்கை பார்ப்போங்கிறாங்க மகாலிங்கமும் சாருவும் பேசிக்கிறாங்க. ரகுராம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வழக்குல 2 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. மாயாவை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க அப்பா சொன்னதெல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சிட்டா. குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க நம்ம சீனவையும் கூப்பிட்டு விசாரிக்கிறதே நல்லதுன்னு எனக்கு தோணுதுன்னு புவனேஸ்வரி இடையில அப்படியே பேச்சு விடுறாங்க.
இல்ல
ஏன்னா நாளை பின்ன வந்து சீனவையும் விசாரிக்கணும்னு மறுபடியும் ஒரு பிராது கொடுப்பாரு கிஷோர் அப்படிங்கிறாங்க. சீனு, இது உண்மையா பொய்யான்னு பஞ்சாயத்தாருக்கு முன்னாடி நீ ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், முடிவு கட்டணும், முடிவு சொல்லுவான்னு கூப்பிடுறாங்க. சீனு அப்படியே தடுமாறி நிற்கிறாரு. குடும்பத்துக்காக பார்த்தா தான் வாழ்க்கை போச்சு, உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம், நீ மாயாவை தான் விரும்புறேன்னு சொல்லிடு, பஞ்சாயத்து என்ன முடிவு எடுத்தாலும் சரி உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்துடாதேன்னு மணிவண்ணன் சொல்லியிருக்காங்க.
பஞ்சாயத்து.
சீனு மாயாவை தான் விரும்புறேன்னு சொல்லி தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்குவாரா அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.